அனைவருக்கும் வணக்கம். Welcome to ஆன்மீக பாதை. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் சாய்பாபா அவருடைய ஒரு அற்புத நிகழ்வை தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாலகணபதிங்கிற ஒரு சாய்பாபாவோட பக்தர் இருந்தார். அவருக்கு மலேரியா ஜுரம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டார். பல டாக்டர்ஸை பார்த்துமே அவருக்கு அந்த நோய் குணமாகவே இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு நாள் சாய்கிட்ட போயிட்டு அவருடைய திருவடியில் விழுந்து வணங்கினார். எப்படியாவது எனக்கு இந்த நோய் குணமாகணும்னு மனமுருகி அவர்கிட்ட வேண்டினார். அப்போ பாபா அவர்கிட்ட சொன்னார், உங்கள் வீட்டுக்கு போயிட்டு தயிர் சாதம் பண்ணி லக்ஷ்மி கோவில் வாசலில் ஒரு கருப்பு நிறத்தில் ஒரு நாய் இருக்கும், அந்த நாய்க்கு அந்த சாதத்தை அன்னதானமாக கொடு, உன் நோய் குணமாகிடும்னு சொல்லிட்டு பாபா அவருக்கு ஒரு தீர்வு சொன்னார். அவரும் பாபா சொன்னதை அப்படியே கேட்டார். எப்படி கருப்பு நிற நாய்க்கு சாதம் கொடுத்தா நம்ம நோய் குணமாகும்னு எந்த எண்ணமும் அவருக்கு வரலை. சாய்பாபாவுடைய வார்த்தையை முழுசாக அவர் நம்பினார். வீட்டுக்கு போயிட்டு அவர் மனைவி கிட்ட பண்ண சொன்னார். அவங்க மனைவியோ, பாபா என் கனவுல வந்து தயிர் சாதம் பண்ணி நாய்க்கு அன்னதானம் கொடுன்னு சொல்லிட்டு பாபா சொன்னதாக அவங்க மனைவியும் கூறினாங்க. உடனே தயிர் சாதம் பண்ணி பாலகணபதி லக்ஷ்மி கோவில் வாசலில் இருக்கிற கருப்பு நிற நாய்க்கு அன்னதானம் கொடுத்தாரு. என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்கள், அவருடைய மலேரியா நோய் அவரை விட்டு காணாமல் போயிடுச்சு. பாபாவுடைய வார்த்தைகளை மட்டும் முழுசாக நம்பி, நம்பிக்கை பொறுமை இந்த ரெண்டுத்தையும் அவர் கடைப்பிடிச்சு அவருடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு சிறப்பான நிலையை அவர் அடைஞ்சார். நாமும் பாபாவுடைய இந்த நம்பிக்கை பொறுமை இந்த ரெண்டு வாசகங்களையும் கடைப்பிடிச்சா நம்மளுக்கும் பாபா கண்டிப்பாக ஒரு நல்லது பண்ணுவார். நன்றி, வணக்கம்.